உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய தினம் ஜூலை மாதம் இருபத்தி ஓராம் தேதி இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பேசும் பேனா நிகழ்வில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் பத்திரிகைகளில் ஆசிரியர்களின் பேனா எவ்வாறெல்லாம் பேசியிருக்கிறது என்று பார்க்க போகின்றோம். அந்த வகையில் எப்போதும் போன்று முதலில் தினகரன் பத்திரிகையை எடுத்துக்கொள்வோம். இன்றைய தினகரன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக கூடுதலான ஓய்வூதிய சட்டங்களில் திருத்தம் என்ற தலைப்பிலான செய்திதான் இன்றைய தினகரன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பெற்றிருக்கின்றது. இந்த செய்தியானது அரசாங்க ஊழியர்கள் இறக்கும் பட்சத்தில் அவரில் தங்கியிருந்த மனைவி பிள்ளைகள் தற்போது கூ அனுபவிக்கும் சலுகைகளை விடவும் கூடுதலான சலுகைகளை அனுபவிக்கக்கூடிய வகையில் நடைமுறையில் உள்ள ஓய்வூதிய சட்டங்கள் திருத்தம் செய்யப்பட உள்ளன என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதனைத் தொடர்ந்து கட்டமிடப்பட்ட ஒரு செய்தியாக சர்வ கட்சி குழுவின் அறிக்கை என்று ஐக்கிய தேசிய கட்சி எம்பிக்கள் வெளியிட்ட அறிக்கை முழுமைப்படுத்தப்பட்ட இறுதி ஆவணம் இல்லை என்ற தலைப்பிலான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இந்த செய்தியானது சர்வகட்சி பிரதிநிதிகள் குழுவின் அறிக்கை என்று ஐக்கிய தேசிய கட்சியின் சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் வெளியிட்ட அறிக்கை முழுமைப்படுத்தப்பட்ட இறுதி ஆவணம் அல்லவென்று குழுவின் தலைவரான அமைச்சர் பேராசிரியர் திஸ்ஸ விதாரண தினகரனுக்கு தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி இவ்வாறு தொடர்ந்து செல்கின்றது. தொடர்ந்து கடலில் குதித்து மயங்கிய மாணவி ஆஸ்பத்திரியில் இருந்து தப்பியோட்டம் என்ற தலைப்பிலான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. பம்பலப்பிட்டி கடலில் குதித்து தற்கொலை செய்ய முயன்ற நிலையில் பாதுகாப்பு தரப்பினரால் காப்பாற்றப்பட்டு வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்ட பல்கலைக்கழக மாணவி வைத்தியசாலையில் இருந்து தப்பிச் சென்றுள்ளார் என இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. தொடர்ந்து தமிழ் கூட்டமைப்பு எம்பிக்கள் தமிழக முதல்வருடன் சந்திப்பு என்ற தலைப்பிலான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இந்த செய்தியானது தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமிழக முதலமைச்சர் மு கருணாநிதியை சந்தித்து பேச்சு நடத்தியுள்ளது. இச்சந்திப்பு நேற்று காலை முதலமைச்சரின் இல்லத்தில் வைத்து இடம்பெற்றது என இடம்பெற்றிருக்கின்றது. இவ்வாறு இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை இன்றைய தினகரன் பத்திரிகையில் இடம்பெற்ற பிரதான செய்தியாக காணப்படுகின்றது. தொடர்ந்து வீரகேசரி பத்திரிகையை பார்க்கலாம். வீரகேசரி பத்திரிகையில் பிரதான தலைப்புச் செய்தியாக வன்னி பகுதியை இராணுவமயமாக்கவும் தமிழர்களை சிறுபான்மையினராக்கவும் இலங்கை அரசு முயற்சி, கருணாநிதியிடம் தமிழ் தேசிய கூட்டமைப்பு எம்பிக்கள் நேரில் சந்தித்து முறைப்பாடு என்ற தலைப்பிலான செய்திதான் இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பெற்றிருக்கின்றது. இந்த செய்தியானது யுத்தத்திற்கு பின்னர் இலங்கை தமிழர்கள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளனர். வன்னி பகுதியில் மீண்டும் இராணுவமயமாக்கல் இடம்பெறுகின்றது. இலங்கை தமிழர்கள் சிறுபான்மையினராக அரசாங்கம் முயற்றி வருகின்றது என்று தமிழக முதலமைச்சர் கருணாநிதியிடம் தமிழ் தேசிய கூட்டமைப்பு பாராளுமன்றினர் குற்றச்சாட்டுகளை வைத்துள்ளதாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. தொடர்ந்து முதற் தடவையாக ஐநாவின் நிபுணர் குழு நியூயார்க்கில் கூடியது என்ற தலைப்பிலான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் நிபுணர் குழு நேற்று முன்தினம் நியூயார்க்கில் முதல் தடவையாக கூடியது. கற்றுக்கொண்ட பாடங்கள் தொடர்பாக இலங்கை நியமித்த விசாரணை குழு யுத்த குற்றச்செயல்கள் தொடர்பான விசாரணை குழு அல்ல என பான் கி மூன் தெரிவித்திருந்ததாகவும் இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதனைத் தொடர்ந்து அமெரிக்க ராஜாங்க உதவி செயலாளர் பிளேக் இன்று இலங்கை வருகின்றார் என்ற தலைப்பிலான செய்தியும் இடம்பெற்றிருக்கின்றது. தொடர்ந்து தர்ஷிகாவின் சடலத்தை தோண்டி எடுக்க உத்தரவு. வேலணை மத்திய மருந்தகத்தில் மருத்துவ மாதுவாக பணிபுரிந்த தர்ஷிகா சரவணையின் சடலத்தை தோண்டி எடுத்து கொழும்பு மீண்டும் பிரேத பரிசோதனைக்கு உட்படுத்துமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதாக தாயாரிட்ட மனுக்கேற்ப நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவை இன்று வீரகேசரி பத்திரிகையில் இடம்பெற்ற பிரதான செய்திகள். தொடர்ந்து சுடரொலி பத்திரிகையை பார்க்கலாம். இன்று சுடரொலி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக இலங்கை இந்திய அதிகாரி குழு பிரதமர் மன்மோகன் சிங் நியமிக்கிறார் என்ற தலைப்பிலான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இலங்கையில் தமிழர் பகுதிகளில் இந்திய உதவியுடன் மேற்கொள்ளப்பட்டு வரும் மறு வாழ்வு பணிகள் குறித்து அறிவதற்கு தமிழக முதலமைச்சர் கருணாநிதியின் ஆலோசனைப்படி அதிகாரிகள் குழு ஒன்று நியமிக்கப்படும் என்று இலங்கை அரசிடம் முறைப்படி அனுமதி பெற்ற அக்குழுவை இலங்கையை அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்படும் என்று இந்திய பிரதமர் மன்மோகன் சிங் தெரிவித்துள்ளார் என இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. தொடர்ந்து நிபுணர் குழுவை கலைக்க முடியவில்லை, இன்னும் வலுவூட்டவே முடிந்துள்ளது, ஐக்கிய தேசிய கட்சி குற்றம் சாடுகிறது என்ற தலைப்பிலான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபை இலங்கை உறவுகள் சீர்குலைய அரசின் அநாகரிகமான செயற்பாடுகளே காரணமாகும். அரசின் செயற்பாடுகள் நிபுணர் குழுவை கலைக்க உதவவில்லை, மேலதிகமாக எட்டு பேரை நியமிக்கவே வழிவகுத்துள்ளது என்ற தலைப்பு என்று செய்தி தொடர்ந்து செல்கின்றது. தொடர்ந்து ராபர்ட் பிளக் என்று இலங்கை வருகிறார் என்ற செய்தியும், தமிழ் செம்மொழி மாநாட்டை விமர்சிக்க பிஎஸ்என்ஏவுக்கு என்ன தகுதி இருக்கிறது, முதல்வர் சந்திரகாந்தன் கேள்வி என்ற தலைப்பிலான செய்திகளும் இன்று சுடரொளி பத்திரிகையின் பிரதான செய்திகளாக இடம்பெற்றிருக்கின்றது. மீண்டும் நாளைய தினம் நாளைய பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுச் செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பின் குட்டி தர்ஷன். வணக்கம்.